Cigarette புகையில் காணப்படும் பல்வேறு இரசாயன பதார்த்தங்கள் உடலின் பல்வேறு பகுதிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம். நுரையீரல் சம்பந்தமான பாதிப்புகளாவன நுரையீரல் அழற்சி, நுரையீரல் புற்றுநோய் மற்றும் நுரையீரல் தொற்றுக்கள். இதய கோளாறுகள், காலில் ஏற்படும் மாறாத காயங்கள், இரைப்பை, குடல், சிறுநீர்ப்பை புற்றுநோய்கள், மறதித்தன்மை, கர்ப்பிணி தாய்மார்களுக்கான பாதிப்புகள், அதாவது குழந்தைகள் குறைநிறையில் பிறத்தல் மற்றும் கருக்கலைவுகள் ஏற்படல் போன்றவையாகும். முதலில் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை பார்ப்போம். முதலில் நுரையீரல் அழற்சி பற்றி ஆராய்வோம். இதுவே சாதாரண நுரையீரலின் கட்டமைப்பாகும். புகைப்பிடிப்பதால் இது இருவேறான மாற்றங்களுக்கு உள்ளாகலாம். ஒன்று, காற்றுச் சிற்றறைகள் வீங்குதலும் அதன் தொழிற்பாடு பாதிப்படைதலும். இதனால் ஒக்சிஜன் உள்ளெடுத்தலும் C O two வெளியேற்றப்படுவதும் பாதிப்படைகின்றது. இரண்டாவது, காற்றுச் சிறுகுழாய்களில் அழற்சி ஏற்படுவதும் குழாய்கள் குறுகுதலும். இதனால் தொடர்ச்சியான சளியுடன் கூடிய இருமல் ஏற்படுகின்றது. இனி நாங்கள் நுரையீரல் புற்றுநோய் பற்றி பார்ப்போம். சிகரெட்டில் காணப்படும் இரசாயன பதார்த்தங்கள் நுரையீரல் கலங்களை பாதிக்கின்றன. இவை நுரையீரல் கலங்களில் உள்ள மரபணுக்களை விகாரத்துக்கு உட்படச் செய்து புற்றுநோய் கலங்களாக மாற்றமடையச் செய்கின்றன. அடுத்ததாக நுரையீரல் சம்பந்தமான நோய் தொற்றுக்களை பார்ப்போம். சாதாரண மனிதனில் நுரையீரல் குழாய்களில் சவுக்குமுளை கலங்கள் காணப்படுகின்றன. இவற்றின் தொழிற்பாடு மூலம் சுவாசிக்கும் போது உள்ளெடுக்கப்படும் தூசு துணிக்கைகளும் நுண்ணங்கிகளும் தும்மல், இருமல் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. சிகரெட் புகையில் காணப்படும் இரசாயன பதார்த்தங்கள் நுரையீரல் குழாய் மேற்பரப்புகளில் உள்ள சவுக்குமுளை கலங்களை பாதிப்படையச் செய்கின்றன. இதனால் சவுக்குமுளை கலங்களின் தூசு துணிக்கைகள் மற்றும் நுண்ணங்கிகளை வெளியேற்றும் செயற்பாடு பாதிப்படைகின்றது. இதனால் தூசுகளும் நுண்ணங்கிகளும் சுவாச சிற்றறைகளை சென்றடைகின்றன. இதனால் நோய் தொற்றுக்கள் அதிகளவில் ஏற்படுகின்றன.